ஹலோ வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வந்து 9th book வெற்றிகரமாக முடிச்சிட்ருக்கோம். ஸோ அதோட தான் போயிட்டுருக்கோம். பாய்மங்கள் முடிச்சிட்டோம். மின்னோட்டமும் மின்னோட்டமும் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு வீடியோஸ் பார்த்துட்டோம், அதோட தொடர்ச்சி வீடியோஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா லேப் அசிஸ்டன்ட் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கோவிட் பீரியடில் கொஞ்சம் எல்லாரும் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. யாரும் வந்து தேவையில்லாத வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. இன்னொரு 1 or 2 மந்த்துக்கு ரொம்ப ரொம்ப சேஃபாக இருந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அந்த சூழ்நிலையை வந்து நம்ம மாற்றி தான் அமைச்சாகணும். ஓகேங்களா? அதனால் அனாவசியமாக யாரும் வெளியே போக வேண்டாம். எல்லாரும் வந்து இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திங்க. நல்லா சாப்பிட்டு வீட்டே ரெஸ்ட் எடுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக வந்து எடுத்துக்கங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வந்து வீடியோஸ்குள்ளே போகலாம். நம்ம வந்து டெஸ்ட் பேட்சஸும் போட்டுட்ருக்கோம். டெஸ்ட் பேட்சஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ நியூ பேட்சஸில் இன்றைக்கும் ஜாயின் பண்ணி நிறைய பேர் எழுதுகிற ஆவலில் தான் இருக்காங்க. ஸோ அப்படியே எழுதுங்க, கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம கண்டிப்பாக 9th book இந்த லாக்டவுன் முடியத்துக்குள்ளேயே வந்து 9th book முடிச்சுட்டு 8th book முடிச்சு கொடுத்தலாம் அப்படின்ற பிளானில் தான் இருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து ரிவிஷன் டெஸ்டஸ் நிறைய வந்து எழுத முடியும். சரிங்களா? சரி, இப்போ என்னோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம அந்த கணக்குகள் வரலும் பார்த்து வந்தோம் இல்லையா? அதனோட தொடர்ச்சியாக வந்து இப்போ மின்னியக்கு விசையை பார்க்க போகிறோம். பாருங்க, நீர் நிரப்பப்பட்ட ஒரு குழாயின் இரு முனைகளும் இணைக்கப்பட்டுள்ளதாக கருதுவோம். முழுவதும் நிரம்பி இருப்பினும் நீர் தானாகவே அந்த குழாயினுள் சுற்றி வர முடியாது. மாறாக இறைப்பான், அதாவது பம்பு ஒன்றை குழாயில் இணைத்தால் அது நீரை தள்ளுவதன் மூலம் குழாயினுள் நீரோட்டம் காணப்படும். ஓகேங்களா? சரி, ஒரு குழாயில தண்ணியை மட்டும் நிரப்பி வச்சுட்டா போதுமா? அது வந்து முழுசாவே வந்து அந்த பழுப்புல சுற்றி வந்துருமா அப்படின்னா போகாது. நம்ம என்ன பண்ணணும், பம்ப், அதாவது ஒரு மோட்டர் மூலமாக வந்து நம்ம என்ன பண்ணணும், அதை பம்ப் பண்ணால் மட்டும்தான் வந்து அது தண்ணி எல்லா இடமும் என்ன ஆகும், சுற்றி வரும். ஓகேங்களா? அது நீரை தள்ளுவதன் மூலம் குழாயினுள் நீரோட்டம் காணப்படும். இயங்கும் நீரை கொண்டு பயன்படும் வகையில் வேலை செய்ய இயலும். நீர் சக்கரம் ஒன்றை இடையில் பொருத்தினால் அது சுழலும், அதன் மூலம் பொறிகளை இயக்க முடியும். ஸோ இதை நம்ம நீர்மின் நிலையத்தில் தானே பண்றாங்க. அந்த தண்ணியில சக்கரத்தை சுழல வச்சு அது மூலம் மின்சாரத்தை தயாரிக்கலாம். அதுபோலவே ஒரு வட்ட வடிவ தாமிர கம்பி எலக்ட்ரான்களால் நிரம்பி உள்ளது எனினும் அவை எந்த குறிப்பிட்ட திசையிலும் இயங்குவது இல்லை. அவற்றை குறிப்பிட்ட ஒரு திசையில் இயக்க ஒன்று தேவைப்படுகிறது. ஸோ விசை ஒன்று என்ன பண்ணுறது, கண்டிப்பாக தேவைப்படுகிறது. நீரைப்பான் மற்றும் மின்கல அடுக்கு ஆகியவற்றை ஒப்பிட்டு இங்கே பாருங்க, நீர் அமைப்பையும் மின் சுற்று இணைச்சு ஒரு இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஸோ இந்த பம்பு மூலமாக தான் தண்ணி இங்கே இது போகிறது. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மின்கல அடுக்கு மூலமாக தான் என்ன பண்ணப்படுது, இந்த அதாவது ஒரு இடத்துல வந்து உயர் மின்னழுத்தம் இருக்கும், இன்னொரு இடத்துல தாழ் மின்னழுத்தம் இருக்கும். உயர் மின்னழுத்தம் தாழ் மின்னழுத்தம் நோக்கி என்ன பண்ணும், இந்த மின்சாரம் வந்து போக ஆரம்பிக்குது. அப்போ ஏதோ ஒரு விசை இருந்தால் மட்டும் தான் என்ன பண்ணப்படுது, இந்த மின்னோட்டங்களை வந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப மின்கலன்களும் மற்ற மின்னாற்றல் மூலங்களும் இறைப்பானை போன்று செயல்பட்டு மின்னூட்டங்களை தள்ளுவதால் அவை கம்பி அல்லது கடத்தின் வழியே பாய்கின்றன. நான் சொன்னேன் இல்லையா? ஸோ மின்கலமாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்ணப்படுது, தள்ளப்படுது. தண்ணி எப்படி தள்ளுறமோ அதே போல மின்னூட்டங்களும் என்ன பண்ணுது, தள்ளுறதுனால தான் ஒரு கம்பியிலிருந்து இன்னொரு கம்பிக்கு என்ன பண்ணுது, மின்னூட்டங்கள் வந்து பாய்ந்து செல்லுது.
மின்னாற்றல் மூலங்களின் இந்த தள்ளும் செயல்பாடு அவற்றுக்கு மின்னியக்கு விசையினால் செய்யப்படுகிறது. ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மின்னியக்கு விசை. இந்த மின்னூட்டங்கள் என்ன பண்ணப்படுதுன்னு பார்த்தோம், தள்ளப்படுதுன்னு பார்க்கறோம் இல்லையா? அந்த தள்ளப்படுற அந்த விஷயத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மின்னியக்கு விசை. ஓகேங்களா? அதான் சொல்றாங்க மின்னியக்கு விசை. மின்னியக்கு விசையின் குறியீடு பாருங்க, எப்சிலான் என்னன்னு சொல்லுவாங்க. எப்சிலான் அப்படின்ற குறியீடு தான் வந்து மின்னியக்கு விசைக்கு குறிப்பிடுறாங்க. ஒரு மின்னாற்றல் மூலத்தின் மின்னியக்கு விசை என்பது ஓரலகு மின்னோட்டமானது, அதாவது Q மின்சுற்றை ஒரு முறை சுற்றி வர செய்யப்பட்ட வேலையாகும். மின்னியக்கு விசைனா நாங்க ஒரு குறிப்பிட்ட அளவு மின்னோட்டம் ஒரு முழு சுற்றை சுத்தி வரத்துக்கு எவ்வளவு வேலை செஞ்சிச்சு அதாங்க முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஒரு முழு சுற்றுனா என்ன? ஸோ ஒரு பேட்டரி இணைச்சிருக்கணும், அதில் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து முடியணும் இல்லையா? அதான் ஒரு முழு சுற்று. அந்த முழு சுற்று அந்த மின்னோட்டம் சுத்தி வரத்துக்கு எவ்வளவு வேலை செய்தது அப்படின்றத வந்து என்னன்னு சொல்றாங்க, மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப epsilon equal to W by Q. ஓகேங்களா? Epsilon equal to W by Q. Note பண்ணீங்க, இது மின்னியக்கு விசைக்கான ஃபார்முலா. இங்கு W என்பது செய்யப்பட்ட வேலை. இங்க Wன்றது நாங்க செய்யப்பட்ட வேலை. மின்னியக்கு விசையின் SI அலகு ஜூல் பை கூலும். அப்ப பாருங்க, மின்னியக்கு விசையோட SI அலகுனாங்க ஜூல் பை கூலும் அல்லது வோல்ட். இது எதால அளக்குறாங்களாம், வோல்ட்ன்ற அலகாலே வந்து இதை அளக்குறாங்க. மின்னாற்றல் மூலம் ஒன்று ஒரு கூலும் மின்னோட்டத்தை மின்சுற்றை சுற்றி அனுப்ப ஒரு ஜூல் வேலையை செய்தால் அதன் மின்னியக்கு விசை 1 வோல்ட் ஆகும். ஸோ இந்த விஷயம் புரியுதா பாருங்க. மின்னாற்றல் ஒன்று ஒரு கூலும் மின்னோட்டம் எவ்வளோவா, Q நம்ம என்ன சொன்னோம், மின்னோட்டம் சொன்னோம் இல்லையா? ஒரு கூலும் மின்னோட்டத்தை ஒரு ஜூல் வேலை செய்து அந்த சுற்றுப்புலா சுற்றி வர வைக்குது அப்படின்னா அப்ப அங்க எவ்வளவு மின்னியக்கு விசை செயல்பட்டிருக்கும் அப்படின்னா 1 வோல்ட் மின்னியக்கு விசை செயல்பட்டிருக்கும். ஏன்? ஏன்னா வேலை வந்து என்னதுன்னு பார்த்தோம் 1 ஜூல், அப்போ 1 கியூவோட அளவு ஒரு கூலும் 1, அப்போ 1/1 என்ன தான் வரும், 1 தான் வரும். அதான் அங்க சொல்லியிருக்காங்க, வேற எதுவும் இல்லை. ஓகேங்களா? அப்ப கணக்கீடு அடுத்து பாருங்க, கணக்கீடு பார்க்கலாம். ஒரு மின்கலத்தின் மின்னியக்கு விசை 1.5 வோல்ட், 0.5 கூலும் மின்னோட்டத்தை அந்த மின்சுற்றை சுற்றி அனுப்ப தேவைப்படும் ஆற்றலின் அளவு. அப்ப பாருங்க, ஒரு மின்கலத்தோட மின்னியக்கு விசை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. மின்னியக்கு விசை என்னது, எப்சிலான் எவ்வளோ 1.5 வோல்ட் கொடுத்துட்டாங்க. அந்த கூலும் மின்னோட்டம் அதில் அந்த மின்னோட்டத்தில் வந்து எவ்வளோ கூலும் மின்னோட்டம் வந்து இது பண்ணுதுன்னு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ 0.5 கூலும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு தேவைப்படும் ஆற்றல் எவ்வளோ வேலை செய்யணும், நம்ம எவ்வளோ வேலை செஞ்சால் அது ஒரு முழு சுற்றை சுற்றி வரும்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும், epsilon equal to W by Q. ஓகேங்களா? எப்சிலான் என்னது, மின்னியக்கு விசை நம்மளுக்கு தெரியும், W by Q நம்மளுக்கு தெரியும். இங்கே W தான் கேட்குறாங்க. அப்போ Q நம்ம அந்த பக்கம் கொண்டு போகிறப்போ வகுத்துல அகத்து பெருக்கலாம் மாறும். அப்போ W equal to epsilon into Q. நம்ம ரெண்டு வேலையும் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். இப்போ இக்கு வந்து சரி எப்சிலானுக்கு வந்து 1.5 இன்ட்டு 0.5, அப்போ பெருக்கு நம்மளுக்கு கிடைக்க போகிறது 0.75 ஜூல். எவ்வளோ கிடைக்குது, 0.75 ஜூல். ஏன்னா வேலையோட அலகு ஜூல் இல்லையா, அப்போ 0.75 ஜூல் கிடைக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மின்னழுத்த வேறுபாடு. அடுத்து என்னதுங்க, மின்னழுத்த வேறுபாடு.
சரி, நான் ஒரு மின்கலத்தின் ஒரு முனையுடன் இன்னொரு முனையை மட்டும் கம்பி கொண்டு இணைப்பது இல்லை. நம்ம என்ன பண்றது இல்லையா, ஒரு மின்னழுத்தத்தோட ஒரு முனையை இன்னொரு முனையாக கூட மட்டும் நம்ம என்ன பண்றது இல்லையா, கம்பி கொண்டு நம்ம இணைப்பது இல்லை. பொதுவாக ஒரு மின் விளக்கையோ சிறு மின்விசிறியோ அல்லது ஏதேனும் ஒரு மின் கருவியோ இணைத்து பின் அதன் வழியே மின்னோட்டத்தை செலுத்துகிறோம். நம்ம என்ன பண்றோம், இன்னொரு முனையை வெறும் கம்பியை மட்டும் வச்சு நம்ம இணைச்சிருத்தில்ல, அதான் கூட நம்ம என்ன பண்றோம், ஒரு மின் கருவி அல்லது மின் விசிறி, ஏதோ ஒரு லைட்டு இல்லை ஏதோ ஒரு கருவியை நம்ம என்ன பண்றோம், அது வழியா நம்ம வந்து செலுத்துறோம். இதனால் மின்கலம் அல்லது மின்னாற்றல் மூலத்தில் உள்ள குறிப்பிட்ட அளவு மின்னாற்றல் ஒளியாற்றலாகவோ எந்திர ஆற்றலாகவோ வெப்ப ஆற்றலாகவோ மாற்றப்படுகிறது. ஓகேங்களா? இப்ப என்ன சொல்றாங்க புரியுதுங்களா? நம்ம வெறும் மின்னோட்டம் பாயிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கம்பியை மட்டும் நம்ம என்ன பண்றதில்ல, செலுத்துறது இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ அது என்ன பண்றோம், இடையில நம்ம மின்விசிறி பயன்படுத்துறோம், லைட்டு பயன்படுத்துறோம், ஏதோ ஒரு பொருள் நம்ம என்ன பண்ணிட்டு தான் இருக்கோம், பயன்படுத்திட்டு தான் இருக்கோம் இல்லையா? அப்போ பயன்படுத்துறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம கொடுக்குற அந்த ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி ஆற்றலாகவோ எந்திர ஆற்றலாகவோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப ஆற்றலாகவோ கொஞ்சம் என்ன பண்ணப்படுமா, வெளியேற்றப்படுது, மாற்றப்படுதுன்னு சொல்றாங்க. மின்விளக்கு அல்லது இதர மின்கருவிகள் வழியாக செல்லும் ஒவ்வொரு கூலும் மின்னூட்டத்தினாலும் பிற வகைகளாக மாற்றப்படும் மின்னாற்றலின் அளவு அந்த மின்கருவிக்கு குறுக்கே உருவாகும் மின்னழுத்த வேறுபாட்டை சார்ந்ததே இருக்கிறது. ஓகேங்களா? அப்ப அங்க ஏதோ ஒரு வகையில ஒளி ஆற்றலா மாறலாம், எந்திர ஆற்றலா மாறலாம், வெப்ப ஆற்றலா, ஏதோ ஒரு ஆற்றலா அது மாறுது இல்லையா? அந்த மாறுற அந்த ஆற்றல் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா அங்க குறுக்கே உருவாகிற மின்னழுத்த வேறுபாட்டை சார்ந்துதான் இருக்கும். எவ்வளவு மின்னழுத்த வேறுபாடு உருவாகுதோ அதுக்கேற்ற ஆற்றல் தான் அங்க என்ன ஆகும், உருவாகும் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? மின்னழுத்த வேறுபாடுன்னா என்ன? ஒரு முனையில மின்னழுத்தம் அதிகமா இருக்கும் போது இன்னொரு முனையில மின்னழுத்தம் குறைவா இருக்கும் போது அது ரொம்ப அதிகமாகவும் குறைவாகவும் இருந்தால் இன்னும் வேகமா செயல்பட போகுது. அப்ப அதை சார்ந்துதான் என்ன ஏற்பட போகுது, அந்த ஆற்றல் வந்து ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மின்னழுத்த வேறுபாடுக்கான குறியீடு வி. ஓகேங்களா? So V equal to W by Q. அங்கே நம்ம பார்த்தோம்ல, எப்சிலான் ஈக்குவல் டு என்னன்னு பார்த்தோம், W by Q தானே பார்த்தோம். அதே தாங்க V equal to W by Q. ஞாபகம் வச்சுங்க, இதுக்கும் அதே தான். இங்க W என்பது செய்யப்பட்ட வேலை. ஸோ W அங்கே வருது ஒர்க், செய்யப்பட்ட வேலை தான். அதாவது பிற வகை ஆற்றல்களாக மாற்றப்பட்ட மின்னாற்றலின் அளவு ஜூலில் ஆகும். Q என்பது மின்னோட்டத்தின் அளவு. ஸோ Qன்றது நம்ம முதல்ல இருந்தே படிச்சு வரோம். மின்னோட்டத்தின் அளவு கூலும்ல தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துப்போம். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னியக்கு விசை இவை ரெண்டிற்குமே எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தோம், வோல்ட்டுன்னு தான் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, மின்னியக்கு விசைக்கும் எஸ்ஐ அலகு என்னன்னு தான் பார்த்தோம், வோல்ட்டுன்னு தான் பார்த்தோம். இப்போ மின்னழுத்த வேறுபாடுக்கும் எஸ்ஐ அலகு என்னன்னு தான் பார்க்குறோம், வோல்ட் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அடுத்த கணக்கீடு பாருங்க. ஒரு மின்சூடேற்றியின் வழியாக 2 × 10⁴ கூலும் மின்னூட்டம் பாய்கிறது. 5 × 10⁶ ஜூல் அளவு மின்னாற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது எனில் சூடேற்றியின் குறுக்கே காணப்படும் மின்னழுத்த வேறுபாட்டை காண்க. நம்மளுக்கு வி மின்னழுத்த வேறுபாடுனா வி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஃபார்முலா ஆல்ரெடி தெரியும், V equal to W by Q, அவ்வளவுதான். ஸோ W வந்து நான் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, 5 × 10⁶ ஜூல் கொடுத்துருக்காங்க. வெப்பாற்றலாக மாறி இருக்கு. ஓகேங்களா? அடுத்து அந்த மின்னோட்டம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 2 × 10⁴ கூலும். அப்போ W by Qன்றதுனால 5 × 10⁶ by 6 joule into 2 × 10⁴ coulomb by போடுறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படியே அடிச்சு பாருங்களேன், 2 5ஆல் அடித்தோம் அப்படின்னா 2.5. ஓகேங்களா? இதை அடித்தோம் அப்படின்னா 10⁵ வரும். ஸோ 2.5 10⁵ 10 10⁵ 10 × 10 100, 2.5 100ஆல் பெருக்கிறப்ப 2500 வரும். ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சுன்னா 250 வோல்ட். அப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 250 வோல்ட் ஆற்றல் மின்னழுத்த வேறுபாடு வந்து அதில் என்ன இருக்கு, உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட உதவும் கருவி வோல்ட் மீட்டர். நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்தோம், ஞாபகம் இருக்குதா? அம்மீட்டர்னு ஒன்று பார்த்தோம். மின்னோட்டத்தால் பயன்படுற கருவி. அதே போல தாங்க இது. மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட உதவும் கருவி வந்து என்னன்னு சொல்றாங்க, வோல்ட் மீட்டர் ஆகும். ஒரு கருவியின் குறுக்கே காணப்படும் மின்னழுத்த வேறுபாட்டை அளந்திட வோல்ட் மீட்டர் ஒன்றை அதன் பக்க இணைப்பாக இணைக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ நம்ம என்னன்னு பார்த்தோம், மின்னழுத்த வேறுபாடு அளக்கிற கருவி தான் வோல்ட் மீட்டர் அப்படின்னு பார்த்தோம். அந்த வோல்ட் மீட்டரை நம்ம எப்படி தான் இணைக்கணுமா, பக்க இணைப்பாக தான் இணைக்கணும். ஆனால் இதுக்கு முன்னால் அம்மீட்டர் எப்படி பார்த்தோம், தொடர் இணைப்பாக இணைக்கணும்னு பார்த்தோம்ல, அதே தான். அப்போ நான் வோல்ட் மீட்டர் எந்த இணைப்பாக இணைக்கணுமா, பக்க இணைப்பாக வந்து என்ன பண்ணணும், இணைக்கணும். அப்போ தான் நம்ம மின்னழுத்த வேறுபாட்டை வந்து அளக்க முடியும். ஓகேங்களா? சரி, அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மின் தடை. என்ன பார்க்க போகிறோம், மின் தடைங்க. இந்த வேர்டு சொல்றப்பே உங்களுக்கு புரிஞ்சிச்சு. மின் தடை, தடைனா என்ன, ஏதோ ஒரு விஷயத்தை தடுக்க போறோம், அதான் தடை. அப்ப மின்சாரத்தை தடுத்தா அது மின் தடை, அவ்வளவுதான். அங்க பாருங்களேன், ஒரு மின்கருவியின் வழியே மின்னோட்டம் பாய்வதற்கு அக்கருவி அளிக்கும் எதிர்ப்பின் அளவே மின்தடை ஆர் எனப்படும். ஓகேங்களா? அப்ப அது மின்சாரம் அது வழியா போறதுக்கு என்ன பண்ண போகுது, எதிர்க்க போகுது, இந்த பக்கம் வராதரான்னு தடுத்து நிறுத்த போகுது. அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மின்சாரத்தை தடுக்கிறதுனால நம்ம என்னன்னு சொல்றோம்னா மின்தடை அப்படின்னு சொல்றோம். வெவ்வேறு மின் பொருட்களின் மின்தடை வெவ்வேறாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் ஒரே வகையான மின்தடை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அதனோட பொருளுக்கு தன்மை ஏத்தா போல மின்தடை என்னவா இருக்கும், வெவ்வேறு மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, தாமிரம், அலுமினியம் உள்ளிட்ட உலோகங்களின் மின்தடை புறக்கணிக்கத்தக்க அளவில் இருக்கும். எனவே தான் அவை நற்கடத்திகள் என அழைக்கப்படுகின்றன. ஏன் அதை நற்கடத்திகள் சொல்றாங்க? இந்த தாமிரம் அலுமினியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட மின்தடை மதிப்பு ரொம்ப கம்மி, மின்சாரத்தை வரன்னு தடுக்கவே தடுக்காது. அப்ப என்ன பண்ணும், மின்சாரம் அதை வழியா ஈஸியா போகும், ரொம்ப தூரமும் வேகமாகவும் போகும். அதனால என்ன பண்றாங்க, அதனால தான் இபி லைன்லாம் பாருங்க, மேக்ஸிமம் என்ன பண்றாங்க, அலுமினியத்தாலோ தாமிரத்தாலோ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா மின்சாரத்தை கடத்தக்கூடியதுன்றதை என்னன்னு சொல்றாங்க, நற்கடத்திகள் அப்படின்னு சொல்றாங்க. மாறாக நிக்ரோம் மற்றும் வெள்ளி ஆக்சைடு உள்ளிட்ட பொருட்கள் மின்னோட்டத்திற்கு அதிக மின்தடையை அளிக்கின்றன. எனவே அவை மின்கடத்தா பொருட்கள் என அழைக்கப்படுகின்றன. மேலும் மின்காப்புகள் என அழைக்கப்படுகின்றன. அப்ப பாருங்க, இந்த நிக்ரோம், வெள்ளி ஆக்சைடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மின்தடை கொண்டது. நம்ம அயன் பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிக்ரோம் தான் வச்சிருப்பாங்க. எந்த அளவுக்கு அது மின்தடை இருக்குதோ அந்த அளவுக்கு மின்சாரத்தை தடுக்க தடுக்க அந்த பொருள் ஹீட் ஆகுங்க. அப்ப அந்த ஹீட் ஆகிற தன்மையை வச்சுதான் என்ன பண்ணுது, நம்ம அயன் பாக்ஸ் வந்து ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இப்போ இது அளவுக்கு அதிகமான மின்தடைன்றதுனால மின்சாரத்தை தன் வழியா போக என்ன பண்ணாது, அனுமதிக்காது, தடுத்து நிறுத்தும். ஓகேங்களா? அப்ப அதனால தான் என்னன்னு சொல்றாங்க, மின்காப்பு பொருட்கள் அல்லது மின் கடத்தா பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து பாருங்க, சில பொருட்கள் கண்ணாடி, பல்படிமம் போன்ற பாலிமர், ரப்பர் மற்றும் காகிதம் உள்ளிட்டவை சிறிது மின்னோட்டத்தை கடத்தாதவை. இவ் அனைத்து வகையும் பொருட்களுமே பல்வேறு வகையில் பயனுள்ளதாகவும், பாருங்க அந்த கண்ணாடி ரப்பர்லாம் கொஞ்சம் கூட மின்சாரத்தை கடத்தாது, பயனுள்ளதாகவும் மின்சுற்றுகளில் பாதுகாப்பு கருவிகளும் பயன்படுகின்றன. அதனால என்ன பண்ணுவாங்க, நம்ம செருப்பு போட்டுக்கிறது, கை க்ளோஸ் போட்டுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ரப்பர்ல தான் இருக்கும். இது வந்து மின்சாரத்தை சுத்தமாக வந்து கடத்தவே வந்து கடத்தாது. அடுத்து பாருங்க, மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம் மற்றும் அதன் குறியீடு நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். ஓகேங்களா, அந்த குறியீடு சரிங்களா. ஸோ அப்போ பாருங்க, மின்தடையோட எஸ்ஐ அலகு ஓம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. இந்த கொஸ்டின் நான் நிறைய எக்ஸாம்ல பார்த்துட்டேன். மின்தடையின் எஸ்ஐ அலகு, மின்தடையின் எஸ்ஐ அலகு. ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டினுங்க. இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் எக்ஸாம்ல. மின்தடையின் எஸ்ஐ அலகு வந்து ஓம். ஸோ ஒரு கடத்தியின் வழியாக 1 ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் போது அதன் முனைகளுக்கிடையான மின்னழுத்த வேறுபாடு 1 வோல்ட் எனில் அந்த கடத்தியின் மின்தடை 1 ஓம் ஆகும். ஓகேங்களா. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கல, ஓம் விதி நம்மளுக்கு தெரியும். என்னன்னு தெரியும், V equal to IR, V equal to IR அப்படின்னு தெரியல, அதுதான் சொல்லியிருக்காங்க, வேற எதுவும் இல்லை. மின்தடையை பயன்படுத்தி ஒரு மின்சுற்றில் செல்லும் மின்னோட்டத்தின் அளவை கட்டுப்படுத்தலாம். இவ்வாறு மின்தடையை அளிக்கும் பொருட்களுக்கு மின் தடயங்கள் என்று பெயர். ஓகேங்களா. நம்ம மின்தடைனா முதல்ல இருந்து என்னன்னு பார்த்துன்னு வரோங்க. என்னன்னு பார்த்துன்னு வரோம், மின்சாரத்தை தடுக்கிற பண்பு தான் மின்தடைன்னு பார்த்துன்னு வரோம். அப்ப நம்ம மின்தடையை கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம், சில பொருட்கள்ல மின்சார போறதை நம்ம என்ன பண்ணுவோம், தடுத்து வைக்க முடியும். அப்படி தடுத்து வைக்கிற அந்த பண்பு தான் என்னன்னு சொல்றாங்கன்னா மின் தடயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்றாங்க, மின் தடயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மின் தடயங்கள் நிலையாகவும் இருக்கலாம் அல்லது மாறும் மதிப்புடையதாகவும் இருக்கலாம். அப்படின்னா என்னங்க, ஸோ ஒரு ஸ்டாண்டர்ட் வேல்யூ இவ்வளவுதாங்க இந்த பொருளுக்கு மின்தடைன்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்தி வைக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம், பொருளுக்கு ஏற்றப்பல மாத்தி மாத்தி கூட நம்ம வந்து மதிப்பை மாத்தி மாத்தி கூட செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரே அளவாகவும் வைக்கலாம், மாத்தி மாத்தி நம்ம என்ன பண்ண முடியும், செயல்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நிலையான மின்தடையங்கள் ஒரு குறிப்பிட்ட மாறா மதிப்பை உடைய மின்தடையை கொண்டிருக்கும். நிலையான மின்தடையங்கள் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட மாறா மதிப்புடைய மின்தடையை கொண்டிருக்குமா. ஸோ அதில் அந்த மின்தடை என்ன ஆகாது, லாஸ்ட் வரல மாற போறதே இல்லை. ஆனால் மாறும் மின்தடையங்களும் மின்தடை மாற்றிகளும் நமக்கு தேவைப்படும் மதிப்புடைய மின்தடைகளை பெறும் வண்ணம் மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ மின்தடை வேணுமோ நம்ம என்ன பண்ணலாம், அந்த வேல்யூவை கொடுத்து நம்ம மின்தடை பெற்றுக்கலாம். எது மாறும் தன்மை கொண்டதில்லை, மாறா தன்மை கொண்டதில் நம்மளால நம்ம மாற்ற முடியாது, ஸ்டாண்டர்டாக அந்த வேல்யூல தான் இருக்கும். ஓகேங்களா. ஸோ இதை பாருங்க, இதை அப்போ பார்க்காம போயிட்டு இருக்கிறேன், மறுபடியும் இதை பார்த்துடலாம். வோல்ட்மீட்டரின் சிவப்பு நேர்முனை மின்சுற்றின் நேர்குறி பக்கத்துடனும் அதன் கருப்பு எதிர்முனை மின்சுற்றின் எதிர்குறி பக்கத்துடனும் மின்சாதனத்திற்கு குறுக்கே இணைக்கப்பட வேண்டும். அப்போ பாருங்க, ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ்லையும் பிளாக் கலர் வந்து பார்த்தா மைனஸ்லையும் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா. அடுத்து குறிப்பு நான் பார்க்கலாம். மின்னியக்கு விசை மின்னழுத்த வேறுபாடு இரண்டிற்குமான வேறுபாடு. மின்னியக்கு விசை மின்னழுத்த வேறுபாடு இரண்டுத்துக்கு நாங்கள் வேறுபாடுன்னு பார்த்தோம். ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே நம்ம எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தோம், வோல்ட்னு பார்த்தோம் இல்லையா. அப்ப என்ன இதுக்கு என்னன்னு பார்க்கலாம். இரண்டையும் அளவிட வோல்ட் என்ற அலகியை பயன்படுத்துவதால் இவை இரண்டும் ஒன்று போல தோன்றும். ஏன்னா ரெண்டுமே வந்து வோல்ட் அப்படின்றதுனால நம்ம என்ன நினைச்சுப்போம், ரெண்டும் ஒன்று தான் போலப்பா அப்படின்னு நினைச்சுப்போம் இல்லையா. ஆனா அதான் இல்லை, ஆனால் உண்மை அதுவல்ல. வச்சாம்போர் ஒரு பாயிண்ட்.
மின்னாற்றல் மூலம் ஒன்று மின்சுற்றின் வழியே மின்னோட்டத்தை செலுத்தாத நிலையில் அதன் முனைகளுக்கு குறுக்கே காணப்படும் மின்னழுத்தங்களின் வேறுபாடு மின்னியக்கு விசை எனப்படும். முக்கியமான வேடு நாங்க மின்சாரம் போலங்க, அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே இல்லைங்க. பாருங்களேன், மின்னோட்டத்தை செலுத்தாத நிலையில், ஸோ கரண்டே போகாத நேரத்துல அங்க ஒரு மின்னழுத்த வேறுபாடு ஏற்பட்டுச்சுன்னா அதுதாங்க மின்னியக்கு விசை. ஓகேங்களா? கரண்டே போகாதப்போ. அடுத்து பாருங்களேன், மாறாக மின்னாற்றல் மூலமானது மின்கருவிகளின் வழியாகவோ அல்லது மின்சுற்றிலோ மின்னோட்டத்தை செலுத்தும் நிலையில் அதன் முனைகளுக்கு குறுக்கே காணப்படும் மின்னழுத்தங்களின் வேறுபாடு மின்னழுத்த வேறுபாடு. அப்ப கரண்ட் போறப்ப அங்க மின்னழுத்த வேறுபாடு ஏற்பட்டுச்சு, அதான் மின்னழுத்த வேறுபாடு. கரண்ட் போகாதப்ப ஏற்படுற மின்னழுத்த வேறுபாடு மின்னியக்கு விசை. புரியுதுங்களா? அதனால தான் ரெண்டுத்துக்குமே நம்ம என்னன்னு சொல்றோம், வோல்ட் அப்படின்ற அலகை பயன்படுத்துறோம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம், மின்னோட்டம் போகாதப்போ மின்னோட்டம் போறப்போ அந்த பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மின் சுற்று படம். மின் கம்பினியும் குறிக்கவும் மின்சுற்றுகள் தொடர்பாக கணக்களை தீர்க்கவும் மின்சுற்று படங்கள் வரையறுக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஏதோ ஒரு நம்ம போர்டை பார்க்குறோம் இல்லை ஏதோ ஒரு பார்க்குறோம் அப்படின்னா அந்த மின்சுற்று படங்கள்னா நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு நம்ம கன்க்ளூஷனுக்கு வர முடியும் அப்படிங்களா? ஒரு மின்சுற்று படத்தின் 4 முக்கிய கூறுகளான ஒரு மின்சுற்று படம் வந்தால் அதில் 4 முக்கிய கூறுகள் இருக்கணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்கலம், இணைப்பு கம்பி, சாவி, மின்தடை அல்லது மின்பளு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், நம்ம வந்து இணைச்சிருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு மின்சுற்று அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். இதை தவிர பிற மின்கருவிகளும் ஒரு மின்சுற்றில் பயன்படுத்தலாம். அவற்றை குறிப்பதற்கு சீரான குறியீட்டு முறை உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் பயன்படுத்தணும்னு இல்லை, ஆனால் பேசிக்காக இது நாலுமே வந்து இருக்கணும். இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணலாம், நிறைய பயன்படுத்தலாம். அதுக்கான சிம்பிள்ஸும் சில என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு குறியீட்டு மொழியை கற்பது போல் இதையும் கற்றால் மின்சுற்று படங்களை புரிந்து கொள்வது எளிது. மின்சுற்றுகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் குறியீடுகள் சில அட்டவணை 4.1 கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ 4.1 கொடுத்துருக்காங்க. நான் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? பார்க்கலாங்களா? ஸோ இங்கே பாருங்க, குறியீடு. இது என்னதுங்க? சாவியாம். இங்கே பாருங்க, இது வந்து ஓப்பன், திறந்தது, திறந்து போன சாவி. எப்படி இது பாருங்க, ஓப்பன்ல இருக்குது. ஓகேங்களா? 1 1 வந்து லிங்க்ல இல்லை. ஸோ இது வந்து சாவி அப்படின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலாக திறந்த சாவி. இது ஜாயின்ல இருந்தால் என்னன்னு சொல்லுவோம், அதை தான் நம்ம மூடிய சாவி. அப்பதான் மின்சாரம் வந்து அது வழியாக போகும். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்க, இதாங்க மின்கலம். ஸோ பெரிய கோடை நம்ம நேர்முனைன்னு சொல்லுவோம், சின்ன கோடை எதிர்முனைன்னு சொல்லுவோம், மின்கலம். அதே பாருங்க, ரெண்டு மின்கலம் ஒன்றா இணைச்சிருந்தா மின்கல அடுக்கு அப்படின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, நேர் மின்னோட்டம் மூலம் அப்படின்னா இதே போல ரெண்டு சிம்பிள் மட்டும் இருந்தால் அது நேர் மின்னோட்டம் மூலம். அதே இப்போ சென்டரில் ஒரு கோடு போட்டிருந்தா மாறு மின்னோட்டம் மூலம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மின் விளக்குக்கான சிம்பிள் பாருங்க. ஸோ சென்டரில் ஒரு ரவுண்ட் போட்டு ரெண்டு பக்கம் கோடு. அடுத்து மின்னழுத்தமானி, அங்க பாருங்க மேல இருந்து ஒரு அம்புக்குறி வச்சு அழுத்துறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அதான் மின்னழுத்தமானி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒளிசார் மின்தடையம். ஒளிசார் மின்தடையம், ரெண்டு அம்புக்குறி மேல இருந்து வந்து குத்துது அப்படின்னா ஒளிசார் மின்தடையம் அப்படின்னு ஞாபகம் வச்சு.
ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பாருங்க, இணைக்கப்பட்டுள்ள கம்பி. ரெண்டு கம்பி வந்து ஒன்னோட ஒன்று இணைச்சு அங்கேருந்து ஜாயின் பண்ணி எடுத்துன்னு போய்க்கிறாங்க கரண்ட்டை, அதான் இணைக்கப்பட்டுள்ள கம்பி. இது பாருங்க, குறுக்கிடும் கம்பி. இங்க ஜாயின் பண்ணல, ஆனா இந்த பக்கம் அந்த பக்கம் கம்பி போகுது, அதனால குறுக்கிடும் கம்பி. இது பாருங்க, நிலையான மின்தடை. இதுல மின்தடை வந்து சேஞ்சஸே இல்லை. நிலையான மின்தடைனா கட்டம் போட்டு ரெண்டு பக்கம் கம்பி, அவ்வளவுதாங்க. ஆனா மின்தடை மாற்றினா சென்ட்ரல் ஒரு ஏரோ மார்க் போடுறாங்க. மின்தடை மாற்றினா ஆகுது சென்ட்ரல் ஒரு ஏரோ மார்க் போடுறாங்க. அடுத்து மின்னுருகு உழை, கட்டம் போட்டு சென்ட்ரல்ல ஃபுல்லாவே கோடு வந்துது, அப்படி வந்துட்டா மின்னுருகு இழைங்க. ஓரத்தில் மட்டும் வந்தா நிலையான மின்தடை, ஃபுல்லாவே வந்தா மின்னுருகு இழை. நல்லா பார்த்துங்க. அடுத்து இது கம்பிச்சுருள், இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். மின் மாற்றி, இங்க பாருங்க, அந்த குண்டு பல்புக்குள்ள டங்ஸ்டன் லைட் இருக்கு இல்லையா, அது ரெண்டு பக்கம் வச்சா போல இருந்தா அதான் மின் மாற்றி, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குறைக்கடத்தி டயோடு, இங்க பாருங்க, இது என்னது? குறைக்கடத்தி டயோடு. ஓகேங்களா? ஸோ ஒரு வட்டத்தை போட்டு உள்ள அம்பு உயித்து விடுறா போல ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்க, அப்படி இருந்தாலும் என்னது? குறைக்கடத்தி டயோடு. ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, கால்வானா மீட்டர், ஜி போட்டிருந்தா கால்வானா மீட்டர். அடுத்து அந்த அம்புகுறி சிம்பிள் மேலே இருந்தா கால்வானா மீட்டர். அம்மீட்டர், ஏ போட்டிருந்தா அம்மீட்டர், பி போட்டிருந்தா ஓல்டு மீட்டர். இது பாருங்க, இருவழிச்சாவி. ஸோ ரெண்டு பக்கம் போறதுக்கான அந்த சாவி, அதனால இருவழிச்சாவி. இது தரை இணைப்பான், ஒருத்தர் இணைப்பெல்லாம் நம்ம தரை இணைப்பான். மின் தேக்கி, மின்சாரத்தை தேக்கி வைக்கிறது, சமமா ரெண்டு பக்கம் பிரிட்ஜ் போல இருந்தா மின் தேக்கி. அடுத்து வெப்பத்தடயம், அங்க பாருங்க வெப்பத்தடயம் சென்ட்ரல் நல்லா அதே போல கட்டமா போட்டு சென்ட்ரல்ல ஒரு கோடு ஹாக்கி ஸ்டிக் போல ஒன்று வச்சிருக்காங்க, அப்படி இருந்தா வெப்பத்தடயம். இது வந்து மின்சார மணி. ஓகேங்களா? மின்சார மணி இருக்கிறதுக்கான சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள். ஸோ இந்த சிம்பிள்லாம் நல்லா பார்த்துங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பொறுத்துக்களை தான் கேட்பாங்க. ஸோ இந்த சிம்பிளை வச்சுட்டு பொறுத்துக்க சொல்லி தான் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பல்வேறு மின்சுற்றுகள். இரு மின்சுற்றுகளை படம் 4.1 இரு மின்சுற்றுகளை பார்ப்போம். ஆமாம், 4.1 ரெண்டு மின்சுற்று இருக்குது. இது பாருங்க, தொடர் இணைப்பு, இது வந்து பக்க இணைப்பு. தொடர் இணைப்புல ஒரே இணைப்புல ரெண்டு பல்பு இணைச்சிருக்கு, பக்க இணைப்புல தனித்தனி இணைப்புல இணைச்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம 10th வந்து நம்ம நல்லாவே பார்த்தோம். அங்கே நான் நடத்திருப்பேன், உங்களுக்கு நல்லாவே நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை. ஓகேங்களா? அடுத்து படம் ஆயில் மின்விளக்குகள் தொடர் இணைப்பிலும் ஆயில் பக்க இணைப்பிலும் இணைக்கப்பட்டுள்ளன. ஆமாம், இணைச்சிருக்காங்க. அதுக்கு என்ன பாப்பா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம தொடர் இணைப்பை பற்றி பார்க்கலாம். தொடர் இணைப்பில் பாயும் மின்னோட்டத்தை முதலில் பார்ப்போம். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், தொடர் இணைப்பில் இருக்கிற மின்னோட்டத்தை முதல்ல பார்க்க போறோங்க. இவ்வகை இணைப்பில் ஒவ்வொரு கருவியும் அல்லது மின்தடையும் ஒன்றோ அடுத்து ஒன்றாக ஒரே தடயத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. தொடர் இணைப்பில் மின்னோட்டம் பாய்வதற்கு ஒரே ஒரு பாதை மட்டுமே உள்ளது. இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஒரே தொடரில் இணைச்சிருக்கிறதுனால இங்க மின்சாரம் என்ன ஆகும், இந்த ஒரு பாதையில மட்டும்தாங்க பாயும். இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இந்த ஒரு பாதை மட்டும்தான் பாயும், வேற பாதையே அங்க வழியே கிடையாது. ஓகேங்களா? தொடர் இணைப்பில் செல்லும் மின்னோட்டம் மாறாமல் இருக்கும் என்பதை இதிலிருந்து நாம் அறியலாம். அப்போ ஒரே வழி இருக்குதுன்றதுனால அப்போ மொத்தத்துக்கும் ஒரே அளவு மின்சாரம் தானே போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ மின்சாரம் வந்து நாவும் ஒரே வழி மின்சாரம் தான் இருக்கும். அதாவது தொடர் இணைப்பில் உள்ள மின்சுற்றில் அனைத்து புள்ளிகளும் ஒரே அளவு மின்னோட்டம் பாய்கிறது. இதாங்க முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து பக்க இணைப்பு சுற்றுகள். பக்க இணைப்பு சுற்றுகளில் ஒரே ஒரு மின்னியக்கு விசை மூலத்துடன் வெவ்வேறு கருவிகள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தடங்களில் இணைக்கப்படுகின்றன. இங்க பாருங்க, ஸோ ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட தடங்கள் இங்க பாருங்க, தனித்தனியாக இணைச்சிருப்பாங்க. இங்க வந்து இது ஒரு ஒன்னா வருதா, இந்த பல்புக்கு தனியா, இந்த பல்புக்கு தனியா. அப்ப அங்க தனியா கரண்ட் போவோம், அங்க தனியா கரண்ட் போவோம். கரெக்டா ஒரே ஈக்குவலானதுவா போகாது. இத்தகைய சுற்றில் மின்னோட்டம் பாய்வதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகள் உள்ளன. கரெக்டு. பக்க இணைப்பில் ஒவ்வொரு தனித்தனி மின்னோட்டத்தின் கூட்டுத்தொகையானது இணைப்பை நோக்கி வரும் இணைப்பை விட்டு வெளியேறும் மின்தடை முதன்மை மின்னோட்டத்திற்கு சமம். ஸோ மொத்த கூட்டுத்தொகை எடுத்தனா அந்த இணைப்பை நோக்கி வரத்து, அப்படி இல்லைன்னா இணைத்திலிருந்து வெளியே போறது, அந்த மொத்த மின்னோட்டத்தோட கூட்டுத்தொகையை கூட்டினா நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்றாங்க. மேலும் பக்க இணைப்பு சுற்றுகளில் ஒவ்வொரு கிளைகளிலும் காணப்படும் மின்னழுத்த வேறுபாடு சமம். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. தொடர் இணைப்பா இருந்தா ஒன்று ஒன்றுத்துலேயும் மின்னோட்டத்தோட அளவு சமமா இருக்கும். பக்க இணைப்பா இருந்தா மின்னழுத்த வேறுபாடோட அளவு சமமா இருக்கும். அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம இந்த வீடியோ வந்து இதோட போதும். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தது ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா படிங்க கைஸ், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த ஏன்னா 1 hour கிட்டத்தட்ட 1 இயர்ஸ் மேலே நம்ம வந்து எந்த விதமான நோட்டிஃபிகேஷன் பார்க்காமலே இருக்கோம், எக்ஸாம்ஸ் எதுவும் பார்க்காம இருக்கோம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திங்க. நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட் ஜாப்ல இருந்தவங்க எல்லாருமே இந்த கொரோனா டைம்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து முழு மூச்சா இதில் இப்போ இறங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த வழியை பார்த்துட்டு வராங்க இல்லையா. சரி, நிறைய பேர் என்கிட்ட வந்து ப்ரைவேட் ஸ்கூல் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் மூலமாக பேசுனாங்க. அவங்களாம் அங்கே எவ்வளோ வழி அனுபவிக்கிறாங்க, அதுவும் இந்த கொரோனா டைமில் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது எல்லாமே சொல்லி கண்டிப்பாக நாங்கள் ஜாபுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறங்கியிருக்காங்க. அதனால் இப்போ அந்த அவேர்னஸ் வந்து நிறைய வந்து கிரியேட் ஆயிருக்கு. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, வரப்போகிற வாய்ப்புகளை பயன்படுத்தி வேக வேகமாக எல்லாரும் வந்து உள்ளே போய் எல்லாருமே வந்து சக்ஸஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க கைஸ். Thank you guys.